நம் முன்னோர்கள் அரணை கடித்தால் மரணம் ஏற்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அது ஒரு பொய்யான நம்பிக்கை. ஏனெனில் அரணை மனிதர்களை கடிப்பதில்லை. அவ்வாறு கடித்திருந்தாலும் அது மிகவும் அரிதான சம்பவங்களே இடம்பெற்றுள்ளன. மேலும் அரணையின் உடலில் எந்த விஷத்தன்மையும் இல்லை. சிலர் வீடுகளில் அரணை வந்தால் அதை அடித்து கொன்று விடுகின்றனர். ஆனால் உண்மையில் அந்த அரணைகள் நமக்கு நன்மை செய்பவைகள்தான். அவை நமது வீட்டு பகுதியில் உள்ள பூச்சிகள், வண்டுகள் போன்றவற்றை உணவாக உட்கொண்டு வீட்டுச் சூழலை சுத்தமாக வைத்திருக்கின்றன. ஆனால் மனிதர்களாகிய நாம் அவை நமது எதிரிகள் என்ற எண்ணத்தில் அவற்றை கொன்று விடுகின்றோம். மேலும் ஒரு சிறிய குறிப்பு, அரணையின் குட்டிகள் ஆரஞ்சு நிற வால் கொண்டிருக்கும். சிலர் அதை பார்த்து இது விஷம் உள்ள அரணை என்று நினைப்பார்கள். ஆனால் அது தவறு. அது பெரிய அரணையின் குட்டி மட்டும்தான். எனவே மனிதர்களே, அரணைகளை கொல்வதை நிறுத்துங்கள். அவை நமக்கு தீங்கு செய்வதில்லை. மாறாக நமக்கு பாதுகாப்பு தரும் சிறிய நண்பர்கள்தான். இதுதான் மார்பிள்டு போல்காட். சிறியதாயிருந்தாலும் அதிரடியான வேட்டைக்காரன். அபாயம் வந்தால் துர்நாற்றம் விடும். அதன் சிறப்பு ஆயுதம் எலிகள், பாம்புகள், பூச்சிகள் எல்லாம் இதன் உணவு பட்டியலில். இயற்கையின் அழகான சிறிய போர்வீரன் இது.